அனைவருக்கும் அன்பான வணக்கம். சமீபத்தில் புதுடெல்லி செஞ்ச போயிருந்தோம். என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் வேலை இல்லாமல் இருக்கார். அவர் வந்து ஒரு சப்பல் வாங்கி சேல்ஸ் பண்ணலாமே அப்படின்ட்டு அவருடைய பிளான் இருந்தது. அவருக்கு ஆக்சுவலாக ஹிந்தி தெரியாது. அதனால் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்காக நான் போயிருந்தேன். போகும்போது பார்த்தா நம்ம ஊரில் எப்படி மீன் மார்க்கெட் இருக்குதோ, மீன் மார்க்கெட்டு, உழவர் சந்தை அந்த மாதிரி இருக்குதோ, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா புதுடில்லியில் ரயில்வே ஸ்டேஷன், புதுடில்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருங்க. ஏழு கிலோமீட்ரு வந்தோம்னா இன்டர்லோக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா உள்ளே போனால் வெறும் சப்பல் மார்க்கெட்டுங்க. ஃபுல்லாக சப்பல் தான். சப்பல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜோடி சப்பல் இருபத்தி எட்டு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் தான் வருதுங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செருப்பு ஒரு அறுபது ரூபா ஒரு ஜோடி. ஆனால் நீங்கள் ஒருத்தருக்கு, அதாவது ஒருத்தருக்கு மட்டும், எனக்கு மட்டும் இப்போ நான் சப்பல் வாங்கணும்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க. ஹோல்சேல் ரே ரேட்டுங்கிறதுனால அப்படியே பண்டிலாக ஒரு சைஸு ஆறு டு பத்து அந்த மாதிரி சைஸில் ஒரு பண்டிலாக கொடுப்பாங்க. ஒரே மாடலில் ஆறு ஆறு சைஸு, ஏழு சைஸு, எட்டு சைஸு, ஒம்பது சைஸு, ப பத்து சைஸு இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக கட்டி வச்சுருப்பாங்க. போய் நீங்கள் சிம்பிளாக வாங்கினீங்கன்னா ஒரு ஜோடி இருபத்தெட்டு ரூபா, முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி தாங்க வருது. அது நாம் வாங்கிட்டு வந்து நம்ம ஊரில் மேக்ஸிமம் ஒரு நூறுரூவாய்க்கு விற்கலாங்க. நூறுரூவாய்க்கு விற்றா நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும் அதில். இது வந்து இந்த தொழில் வந்து இந்த பொருளும் சரி இந்த தொழிலும் சரி எதுவுமே கெட்டு போகக்கூடிய தொழில் கிடையாதுங்க. அப் நீங்கள் எத்தனை நாள் போட்டு வச்சுருந்தாலும் அது சப்பல் சப்பல் தான். அதை நீங்கள் நீங்கள் சேல்ஸ் பண்ணுற வரைக்கும். இப்போ என்னுடைய நண்பர் பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போயிட்டு சந்தையிலையும் அவங்களுக்கு தெரிந்தவங்கக்கிட்டையும் சேல்ஸ் பண்ணலான்ட்டு அவருடைய பிளானு. அதுக்காக போயிருந்தோம். பார்க்க ஆச்சரியமாக இருந்தது. என்னடா சப்பலில் இவ்வளோ ரகங்கள் இருக்கா, இவ்வளோ வித விதமான சப்பல் சின்ன குழந்தைங்கிட்ட குழந்தைங்களுக்கு கூட இருக்குங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே போடக்கூடிய சப்பல்ஸ், கூலிங் சப்பல்ஸு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபே ஃபேன்சி செப்பல், என்னென்ன ரகம் அப்பா ஒவ்வொன்றும் பார்க்க ஆசையாக இருக்குங்க. இந்த செப்பல் போட்டு பார்க்கலாமா, அந்த செப்பல் போட்டு பார்க்கலாமா? செப்பல்ஸில் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லைஃப் லாங் வந்து அது ஒவ்வொரு ச இதுக்கும் மேட்சிங் செப்பல் போடுற மாதிரி போட்டுட்டு போகலாம். அந்த அளவுக்கு செப்பல் வந்து இருக்குங்க. லெதர் செப்பல் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. நம்ம இங்கே கொண்டு வந்து எல்லாருமே விற்கிறாங்க இரநூத்தம்பது, முந்நூற்றி முந்நூற்றம்பது அந்த மாதிரி விற்கிறாங்க. எல்லாமே இருக்குங்க. சின்ன அதாவது லேடிஸ் இன்னும் ஸ்பெஷலாக இருக்குது. லேடிஸ் செப்பல், ஹீல்ஸு இன்னும் நல்லா ஸ்பெஷலாக இருக்குது. நீங்கள் தயவு புதுடில்லி போனால் உண்மையிலே வந்து இதை மறந்துடாதீங்க. புதுடில்லி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் இன்டர்லாக் இன்டர்லுக்குன்னு அந்த இடத்துல போயிட்டு சப்பல் மார்க்கெட்டு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்பல்ஸ் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையான சப்பலோ நீங்கள் வாங்கி விற்கலாம். வேலை இல்லை என்ன பண்ணலாங்கிற ஒரு பிளான் இருந்ததுன்னா, ஒரு ஐடியா இருந்ததுன்னா, இங்கே வந்து நீங்கள் சப்பலை வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னு சொன்னால் அந்த சப்பலை விற்று அந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் மறுபடியும் போட்டு மறுபடியும் லாபத்தை எடுக்க எடுக்கலாம். ஒரு கடை வச்சுருக்கீங்க கடை வச்சுருக்கீங்க கடையில் நம்ம சப்பல்ஸ் போட்டு விற்கலாம் அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த சந்தையில் போயிட்டு வாங்கிக்கலாம்.